மாடக்குளம் என்றாலே அனைவருடைய நினைவுக்கும் வருவது மதுரைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய கண்மாயும் கரைமேல் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு ஈடாடி ஐயனாரும் தான். அந்த வகையில் மாடக்குளம் கிராமத்தில் மாசிக்களரி திருவிழா கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறக்கூடிய நிலையில் இரண்டாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு சுவாமியாடிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் சோனை கோவிலில் இருந்து புறப்பட்டு கண்மாய் கரையில் இருக்கக்கூடிய ஐயனார் கோவில் சென்று அங்கு நடைபெற்ற விசேஷ பூஜைகளில் கலந்து கொண்டு அதன் பிறகு ஊர்வலமாக சோனை கோவில் நோக்கி வந்தனர். சோனை கோவிலில் சாமியாடி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கியதோடு மட்டுமல்லாது ஊர் மந்தை திடலுக்கும் வருகை தந்த சுவாமியாடிகளிடம் பக்தர்களும் பொதுமக்களும் ஆசி பெற்றனர். தொடர்ந்து வாசி கலவை திருவிழாவில் இரண்டாம் நாளை முன்னிட்டு அருளாடிகள் சுவாமி ஆடியபடி பக்தர்களுக்கும் அருளாசி வழங்கினர். இறுதியாக கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோவில் அருகே கதிராமங்கலம் சித்தர்புரத்தில் ஸ்ரீ மகா சங்கிலி கருப்பு ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் கருப்பு ராஜா சுவாமிகள் வாரத்தில் செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில் பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறுவது வழக்கம். அந்த வகையில் மாசி மாதம் அமாவாசையை முன்னிட்டு பக்தர்களுக்கு கருப்புசாமி அருள்வாக்கு கூறும் நிகழ்வு நடைபெற்றது. அரிவாள் மீது ஏறி நின்று வாயில் சுருட்டை வைத்துக் கொண்டு ஆக்ரோஷத்துடன் கருப்புசாமி சிலையின் அருகே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறும் காட்சி பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்தில் வரும் பிரச்சனைகள், திருமண தடைகள், பில்லி சூனியம், வர்த்தக பாதிப்பு, கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுடன் வரும் பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறி வருகிறார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த ஆயிப்பேட்டை கிராமத்தில் குலதெய்வமாக எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பூவாடைக்காரி ஆலயத்தில் பக்தர்களுக்கு மன நிம்மதியை தரும் பச்சை போடுதல் நேர்த்திக்கடன் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த பச்சை போடுதல் நிகழ்வில் ஸ்ரீ பூவாடைக்காரி அம்மனுக்கு நூற்றி எட்டு மாவிளக்கு, நூற்றி எட்டு தேங்காய், நூற்றி எட்டு மாங்கல்யம், நூற்றி எட்டு பழ வகைகள், நூற்றி எட்டு வஸ்திரங்கள், நூற்றி எட்டு வளையல்கள் உள்ளிட்ட பொருட்களை பம்பை உடுக்கைகளின் ஓசையுடன் சீர்வரிசையாக கொண்டு வந்து ஸ்ரீ பூவாடைக்காரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நள்ளிரவில் நடைபெற்ற இந்த பச்சை போடுதல் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது குல தெய்வத்திற்கு நேர்த்தி கடனை செலுத்தினர்.
நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு லட்சார்ச்சனை பெருவிழா நேற்று துவங்கியது. அப்போது நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் பட்டாச்சாரியார்கள் லட்சுமி ஹயக்ரீவர் முன் லட்சார்ச்சனை பெருவிழாவை பல்வேறு மலர்கள் கொண்டு துவக்கினர். இதில் நாமக்கல், கரூர் பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் வழிபாடு செய்தனர். அப்போது உற்சவர் மற்றும் லட்சுமி ஹயக்ரீவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நேற்று துவங்கிய லட்சார்ச்சனை வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை தினமும் நடைபெற்று வருகின்றன. தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு அபிஷேகமும் பின்னர் பனிரெண்டு மணி வரை லட்சார்ச்சனையும் மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணி வரை லட்சார்ச்சனை விழாவும் மகாதீபமும் நடைபெறும். நிறைவு நாளான வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் சிறப்பு அபிஷேகமும் மாலை ஆறு மணிக்கு மேல் லட்சுமி ஹயக்ரீவர் சிறப்பு அலங்காரத்தில் புஷ்பாஞ்சலி நிகழ்வும் நடைபெற உள்ளது. விழாவில் கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் மாசி மாத மயான சூறை உற்சவத்தினை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு விழாக்கள், வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தேர் திருவிழா நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அங்காள பரமேஸ்வரி அம்மன் தேரில் அமர்ந்த பின்னர் தீபாராதனையுடன் தொடங்கிய தேர்பவனி புவனகிரியின் முக்கிய வீதிகள் வழியாக சிவ வாத்தியங்கள் முழங்க சிவன் பார்வதி நடனத்துடன் பவனி வந்தார். அப்போது வழியெங்கும் பொதுமக்கள் அம்மனுக்கு படையலிட்டு மனமுருக வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் தேர் ஆலயத்தில் முடிவடைந்தது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று தேரை வடம்பிடித்து இழுத்தனர்.